ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எஸ்தரின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவன் தன் ராஜ்யபாரத்தின் மூன்றாம் வருஷத்திலே தன்னுடைய பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் விருந்து பண்ணினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அகாஸ்வேரு ராஜாவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவன் தன்னுடைய ராஜ்யத்தின் மூன்றாவது வருஷத்தில் பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் விருந்து பண்ணினான். அடுத்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது பெர்சியா மேதியா தேசங்களில் உள்ள மகத்தானவர்களும் நாடுகளின் அதிபதிகளும் பிரபுக்களும் அவன் சமூகத்திலே வந்திருந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு உலக பிரகாரமான ராஜா விருந்து செய்வதற்கு, இல்லையென்றால் அவனுடைய சமூகத்துக்கு வந்த ஒவ்வொருவருக்கும் உலக பிரகாரமான ராஜா ஒரு பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ண முடியுமானால், சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய சமூகத்திற்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் ஒரு பந்தியை ஏற்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருபத்தி மூன்றாம் சங்கீதத்துல தாவீது அதை சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நான் நிலைத்திருப்பேன். ஏனென்றால் எனக்கென்று ஒரு பந்தியை அவர் ஆயத்தம் பண்ணுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எல்லா பிரபுக்களும் ஊழியக்காரர்களும் தேசாதிபதிகளும் அந்த அகாஸ்வேருவனுடைய விருந்திற்கு அவர்கள் கலந்து கொண்டு அந்த விருந்தில் அவர்கள் சந்தோஷப்பட்டதை போல எல்லா சத்துருக்களுக்கு நடுவிலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை, உங்களுக்கு ஒரு விருந்தை, உங்களுக்கு ஒரு மேஜையை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி கொடுக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் போதுமானவராயிருக்கிறார். எந்தெந்த இடங்களில் எல்லாம் அம்மே நீங்கள் தலைகுனிய நேரிட்டதோ அவை எல்லாவற்றுக்கு நடுவிலும் உங்களுக்கான ஒரு மேஜையை, ஆமென், அதிகாரமான ஒரு மேஜையை, ஹல்லேலூயா, ஆளுகை செய்கிற ஒரு மேஜையை, நீங்கள் தலைவனாய் இருக்கும்படிக்கு அநேகருக்கு நடுவில் அப்படிப்பட்டதான ஒரு மேஜையை, ஒரு விருந்து மேஜையை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். கர்த்தரை நம்பிக்கையோடு இருங்க, ஆண்டவரை நம்புங்க. ஆமென், ஸ்தோத்திரம். தேவன் இதை என் வாழ்க்கையில் செய்ய முடியும் என்று முழுவதும் கர்த்தரை நம்பீர்கள். ஒரு அகாஸ்வேரு ராஜா செய்ய முடியும், ஆனால் பரலோக ராஜா நமக்கு அதை காட்டிலும் மேலாய் செய்ய அவர் வல்லமையுள்ளவர். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஒரு விருந்து மேஜை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி எல்லா சத்துருக்களுக்கு நடுவிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை கர்த்தர் மகிமையாய் உயர்த்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.